காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 274. சாஸ்வத சட்டமும் தற்காலிக மாறுதல்களும். எடுத்ததற்கெல்லாம் தன் இஷ்டப்படி சட்டம் செய்ய இடம் உள்ள போதுதான் யதேச்சதிகாரத்துக்கு இடம் கொடுத்து போகும். பழைய காலத்தில் மொனார்கிதான் நடந்ததென்றாலும் கூட ராஜாக்களுக்கு இப்படி நினைத்த மாதிரியெல்லாம் சட்டம் செய்ய அத்தாரிட்டி இருக்கவில்லை என்பது தெரியாததால் தான் கிரிட்டிசைஸ் செய்கிறார்கள். கிரிட்டிசைஸ் செய்பவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அடிப்படை சட்டங்கள் யாவும் தர்மசாஸ்திரத்திலும் அர்த்த சாஸ்திரத்திலும் எழுதி வைக்கப்பட்டவையாகவே இருந்துவிட்டன. சாஸ்வத வாழ்க்கைக்கு ஒரு துணை உபாயமாக இந்த தார்மீக சட்டங்கள் இருப்பதால் இவையும் சாஸ்வதம்தான் என்ற நம்பிக்கையும் பிடிப்பும் எல்லா ராஜாக்களுக்கும் இருந்தன. வைதீகத்தையும் ஆஸ்திகத்தையும் தர்மத்தையும் விருத்தி செய்வதே ராஜாவின் பொறுப்பு என்று சின்ன வயசில் குருகுல வாசத்திலேயே அரசகுமாரர்களுக்கு ஆழமாக போதிக்கப்பட்டிருந்தது. இந்த சாஸ்வத சத்தியங்களை பழைய சாஸ்திரங்களின் சட்டங்களையே சாஸ்வதமாக பின்பற்றினால்தான் அடைய முடியும். கொஞ்சமும் சுயநலம் கலக்காமல் லோகத்தின் நிரந்தர க்ஷேமத்திற்கென்றே ரிஷிகள் கொடுத்துள்ள விதிகளை அவர்களுடைய நிலைக்கு எவ்வளவோ கீழே உள்ள நாம் மாற்றப்படாது என்று ஒரு ராஜா வித்யாபியாசத்தின் போதே கன்வின்ஸ் பண்ணப்பட்டிருப்பான். அதனால் இந்த சாஸ்திரங்கள் நடைமுறை தேவைகள் ஆகிய இரண்டையும் நன்றாய் அறிந்த மந்திரிகளின் துணையுடன் அவன் ஆட்சி பண்ணும்போது கால தேச வர்த்தமானங்களின் நிர்பந்தத்தினால் சாஸ்திர சட்டங்களில் எங்கே மாறுதல் தேவைப்படுகிறதோ அங்கே மட்டும் கொஞ்சம் பண்ணி புது ரூல் போடுவான். மாறுதல் என்றால் முழுக்க சேஞ்ச் பண்ண மாட்டான், கொஞ்சம் மாடிஃபை மட்டும் பண்ணுவான். சாஸ்திரத்திலேயே அவ்வப்போது வருகிற ராஜாவின் சமயோஜித புத்திக்கு என்று விட்டிருக்கிற இனங்களில்தான் சட்டம் போடுவான். தேர் சக்கரம் பாதையை விட்டு கொஞ்சம் கூட விலகாத மாதிரி மனு தர்மத்தை விட்டு விலகாமலே திலீபன் ஆட்சி பண்ணினான் என்று காளிதாசன் சொல்வது அக்காலத்தில் பொதுவாக எல்லா ராஜாங்கத்தின் நடைமுறையையும் ரிஃப்ளெக்ட் பண்ணுவதுதான். செக்யூலரிசம் என்பதை இப்போது நடத்துகிற மாதிரி நடத்துகிற போது சாஸ்வத தர்மத்தை பற்றி நினைக்க இடமே இல்லை. மாறிக்கொண்டே இருக்கிற நடைமுறை வாழ்க்கை நலனை மாறி மாறி பலவிதமாக நினைக்கிறவர்கள் ரட்சித்து கொடுப்பதே ராஜாங்கம் என்று ஆகிறபோது சட்டங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. தார்மீக சட்டங்கள் எத்தனையோ ஆயிரம் வருஷங்கள் இந்த தேசத்தில் மாறாமல் பின்பற்றப்பட்டிருக்க, அர்த்தம் என்கிற தற்காலிக விஷயத்தையே லட்சியமாக கொண்ட இன்றைய ஜனநாயக அரசாங்கங்களின் சட்டங்கள் அவ்வப்போது ஆட்சிக்கு வருகிறவர்களின் இஷ்டப்படி தினம் தினம் மாறுகின்றன. புரோகிதர், குலகுரு, மந்திரி, அமாத்தியர், சச்சிவர் என்கிற பலவிதமான ஆலோசகர்களை கலந்து கொண்டும் ஒவ்வொரு சமுதாயத்துக்குமான பிரதிநிதிகளை கொண்ட சபைகளின் அபிப்பிராயங்களை கருத்தில் கொண்டும் ஏற்கனவே ஏற்பட்டுள்ள ராஜநீதி சாஸ்திர சட்டங்களை ஆதாரமாக கொண்டும் தான் ராஜாக்கள் ஆண்டார்களே தவிர யதேச்ச அதிகாரம் பண்ணவே இல்லை. ஸ்தல ஸ்தாபன ஆட்சி என்று இப்போது வார்த்தையில் சொல்கிறபடி நிஜமாக அங்கங்கே பஞ்சாயத்து ராஜ்யம் நடந்தது பழங்காலத்தில்தான்.
சூப்பர்வைசர் மாதிரிதான் ராஜா மேற்பார்வை பார்த்து வந்தான். யுத்தம், இராணுவ சமாச்சாரத்தில்தான் மத்திய ராஜாங்கத்துக்கு அதிகாரம் நிறைய இருந்தது. கோயில் குளம் கட்டுவது, சிஸ்டர்களையும் வேத விற்பன்னர்களையும் பல கலைகளை சேர்ந்தவர்களையும் மானியம் தந்து ஆதரிப்பது முதலானவையே சிவில் விஷயங்களில் ராஜாவின் முக்கிய காரியமாய் இருந்தது. மற்ற சிவில் விஷயங்கள் ஸ்தல ஸ்தாபனங்களின் ஆலோசனைகளை முக்கியமாக கொண்டே கவனிக்கப்பட்டன. அவ்வப்போது ஆட்சி செய்யும் ராஜாக்கள் பழைய ஆதார சட்டத்தை அனுசரித்தே அவசியமான இடத்தில் புது ரூல் போடலாம் என்பது அக்காலத்தில் பின்பற்றிய முறை. அவ்வப்போது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்களுக்கு இஷ்டமானபடி தங்களுக்கு அனுகூலமானபடி எப்படியெல்லாம் அபிப்பிராயப்படுகிறார்களோ, அப்புறம் இந்த ஐடியாலஜியையும் எப்படியெல்லாம் மாற்றிக்கொள்கிறார்களோ அதன்படி லாக்கள் பண்ண வேண்டும் என்பதற்காக இதற்கு அனுகூலமாக ஆதார சட்டத்தையே மாற்றிவிட வேண்டும் என்பது இப்போதைய நடைமுறை. வருஷா வருஷம் கான்ஸ்டிடியூஷனுக்கு அமெண்ட்மெண்ட். இது ஜனநாயகம், பழைய முறை யதேச்சதிகாரம்.